அறம் ஆன்லைன் இதழின் 6ஆம் ஆண்டு விழா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நேற்று நடைபெற்றது. மூத்த பத்திரிகையாளர் ராஜதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் விவசாயி இன்று என்று புத்தகத்தை அருள் ஆறுமுகம் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அறம் ஆன்லைன் ஆசிரியர் சாவித்திரி கண்ணன், திமுகவும் பிஜேபியும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். அதிமுகவை விட திமுக பிஜேபி திட்டங்களை தீவிரமாக நிறைவேற்றி வருகிறது என்றும் இரண்டுமே மக்கள் விரோத அரசுகள் தான் என்று குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அரி பரந்தாமன், மைசூர் அறிவியல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஜவஹர் நேசன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர். முடிவில் இலங்கை வேந்தன் நன்றி கூறினார்.
ஏற்கனவே இருந்த அதிமுக வந்து பிஜேபிக்கு அடிமையா இருந்தது, கொத்தடிமையா இருந்தது அப்படின்லாம் நம்ம எல்லாம் பொங்கி எழுந்து, நான் உட்பட அப்ப 2018, 19, 20 அந்த காலகட்டங்கள்ல மிக கடுமையாக அதிமுக விமர்சித்து எழுதி தேர்தல் நேரங்களில் நான் எழுதக்கூடிய பல கட்டுரைகளை முரசொலியில் எடுத்து போட்டாங்க, திமுக பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாங்க. அப்ப அதே அதிமுக என்ன தவறு செஞ்சதோ அந்த தவறுகளை அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமாக போய் இயற்கை வள சுரண்டலாக இருக்கட்டும், ஊழல் முறைகேடுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்றாங்க தொழிலாளர் நலன்கள். அதுவும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்காவது ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் அவரை அடிமையாக இருந்து இருந்து பழக்கப்பட்டவர்ன்றதுனால, ஒரு தலைமை ஸ்தானம் அவருக்கு இல்லைன்றதுனால, ஏதாவது நம்ம ஏடாகூடமா செய்ய போய் மக்கள் நம்மளை புறக்கணிச்சிருவாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு பயந்து தயங்கி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கெஞ்சிக்கிறது ஐயா முடியல அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்திருந்தாரு. ஆனால் ஸ்டாலின் என்னென்னலாம் பிஜேபி கொண்டு வருதோ அத்தனை மக்கள் விரோத சட்டங்களையும் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ஐயா சொன்னாரு, அதுக்கு வந்து இங்க சாட்சியாவே அங்க இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கான தனித்துவமான கொள்கை, தனி ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்க அமைக்கப்பட்ட குழுவில இவர் தான் வந்து அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி கொண்டிருந்தார். இவரை அழைத்து அதெல்லாம் தேவை கிடையாது, தமிழ்நாட்டுக்கான எதுவுமே அவசியம் கிடையாது, நீங்க தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே பூசி மொழி அப்படி தட்டி தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை போல ஒரு உருவாக்கி கொடுக்கணும், அவ்வளவுதான் விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டப்போ அதுக்காக நான் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு வெளியில வந்துட்டேன்.
மாதிரி போக்குவரத்து விதிகள் மீறல் சட்டத்துக்கு ஹெல்மெட் போட்டா அப்பெல்லாம் 100 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க ஃபைனு, இப்போ 1000 ரூபா வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா திராவிட மாடல், திராவிட மாடல் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு மந்திர சொல், ஒரு முகமூடி. இந்த 5 ஆண்டுகள்ல தான் மிக பெருவாரியான பத்திரிகைகள் ஆளும் கட்சியை கண்ணை மூடிக்கொண்டு தமிழகத்தில் ஆதரித்து பல தவறுகளை சுட்டிக்காட்டாமல் மறைக்கக்கூடிய போக்குகளை மிக அதிகமாக பரவின. அந்த அளவுக்கு ஊடகங்கள் இன்னைக்கு வந்து மத்திய ஆட்சியாளர்களாலும் மாநில ஆட்சியாளர்களாலும் ரொம்ப விலை பேசப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து எந்த விதமான கடுகளவும் நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லல. அதுவும் ரொம்ப அதாவது கலைஞர்கிட்ட இல்லாத அளவுக்கு ஸ்டாலின் கிட்ட என்ன ஒரு சிறப்பு தன்மை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தன்னை எதிர்ப்பவர்கள் எல்லோரையும் அவர் வந்து டாப் கனர் பண்ணிட்டார், ஏன் பிஜேபி உட்பட. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி தலைவர் சீஃப் செக்ரட்டரிக்கோ உள்துறை செயலாளருக்கோ முக்கிய செக்ரட்டரியேட்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே அந்த காரியம் நடந்துடும். திமுக எதிர்க்கிறேன், திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லி இடதுசாரிகள் என் மேல் மிக கோபமாக கடுமையாக என்னை விமர்சிக்கிறார்கள். நான் ஏதோ பிஜேபிக்கு ஆதரவா இப்படி பேசுறேன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. திமுகவும் பிஜேபியும் வேறு வேறு அல்ல. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். சத்தியமாக சொல்கிறேன், வேறு வேறு அல்ல. இருவரும் வேறு வேறு முகமுடியில் இருக்கிறார்கள். செய்யக்கூடியது ஒரே காரியம்தான், மக்கள் விரோத காரியம். தயவு செய்து இதை மனதில் புரிந்து கொள்ளுங்கள். யதார்த்தங்களை பாருங்கள்.